கர்ம வினை என்பது என்ன, வினை என்பது என்ன? பாவ புண்ணியங்கள் ஒருபுறம், நீர் புண்ணியங்களை இவன் கூறியவாறு அதிகப்படுத்துகின்ற பொழுது பாவங்கள் கரைகின்றன. கையேந்துபவன் எதற்காக ஏந்துகின்றான் என்ற நிலையை ஆராயாது பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்கின்றானே, அவன் எத்தகைய பாத்திரம் என்று கூட ஆராயக்கூடாது என்று அகத்தியனும் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் என்ன பாத்திரம், எதற்காக கேட்கின்றான்? இதை பெற்றால் அவன் அவனை மயக்குகின்ற மதிமயங்குகின்ற பானத்தை அருந்தத்தான் கேட்பான் ஒவ்வொருவனும். இருக்கட்டும், அவனுடைய தேவையை நீர் பூர்த்தி செய்கின்ற பொழுது அத்தகைய புண்ணியத்தை நீர் அடைகின்றாய். அது அவன் கர்ம வினை, அதை பெற்று அவன் எத்தகைய வினையையும் அனுபவித்துக் கொண்டு செல்கின்றான். ஆனால் செய்த தர்மம் இருக்கின்றதே, அது உன்னிடம் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஒரு நாள், இரு நாள், மூன்று நாள் பெறுவான். அவனுக்குள் மாற்றம் நிகழ்கின்ற பொழுது, அவன் கர்ம வினை அகல்கின்ற பொழுது நிச்சயமாக அவனுடைய நிலையை மாறும். ஆனால் நீர் அளித்த தர்மம் உம்மை காக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
கையேந்துபவன் கரங்களில் இல்லை என்று கூறாது உன் இயல்புக்கு ஏற்றவாறு, உன் இயல்புக்கு உன்னுடைய சொந்த பொருளீட்டலில் எவரையும் கண்ணீர் கோட்டைக்குள் சென்று அமிழ்த்து விடாது, எவருடைய துன்பங்களில் இருந்தும் சம்பாதித்த பொருளீட்டலாக இருக்காது, நீர் உம்மை வருத்தி அத்தகையை சேர்த்துக்கொண்ட பொருளீட்டலில் இருந்து நீர் வணங்குகின்ற பொழுது அதுவே தர்மம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அதனையும் இவன் உரைத்தவாறு ஒரு கரம் கொடுப்பதை மறுகரம் அறியாது அதனை வழங்க வேண்டும். இவன் உரைத்தவாறு ஒரு நிலையில் தர்மம் செய்துவிட்டு இருநிலையாய் விளம்பரம் தேடுகின்ற நிலை தர்மம் அல்ல என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு தர்மங்கள் செய்ய செய்ய கர்ம வினைகள் அகல்கின்றது ஒரு புறம். பார்வை நிலையால் வருகின்ற கர்ம வினைகள் என்று ஒன்று உண்டு. யாம் இகலோகத்தில் அற்புதமான ஒரு பணியில் ஈடுபட்டு ஒரு உத்தியோக நிலையிலிருந்து தன்னுடைய வாரிசுகள் எல்லாம் சந்தோஷ நிலை கொண்டு வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் சென்று வருகின்ற தலங்களில் இருந்து பெறுகின்ற வினைகள், அவனை பார்க்கின்ற நிலைகளிலிருந்து பெறுகின்ற வினைகள், அதனை கண் பார்வை நிலைகளிலிருந்து பெறுகின்ற வினைகளை, அவன் அவனுக்குள் இருக்கும் வினைகளை நிச்சயமாக அவன் ஆற்றுகின்ற அவன் அதிகாலை வேளையிலும் அத்தகைய அந்தி மகா பொழுது வேளைகளிலும் இருந்து அவன் ஆற்றுகின்ற தியான நிலையின் மூலமாக, இறை நாமங்களை உச்சரிப்பதன் மூலமாக, அவன் அவனுடைய வீட்டுக்குள் செய்கின்ற ஆகம நிலைகளின் மூலமாக அத்தகைய பரிகாரங்களை தேடிக்கொள்ளலாம் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையையும் அகத்திய சபை ஆகமமாக உரைத்துக் கொண்டிருக்கின்றது சீவ சூட்சம நூலில் இருந்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான வாழும் முறைதனை மனிதன் எவ்வாறெல்லாம் வாழ்ந்தால் எத்தகைய பலனை பெறலாம், அத்தகைய பலன் எங்கிருந்து பெறப்படுகின்றது, அப்பலனால் அவன் அதை பெற்று பல நாட்கள் அவன் அத்தகைய பலன் மூலமாக மற்றவர்களுக்கு பலன் அளிக்கின்ற அற்புதமான வித்தையை கற்றுக் கொடுக்கின்றது சபை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலைதனை உணர்ந்த உணர்வே ஆதி இறை சிவ உணர்வு என்றும் உரைத்து அற்புதமாக இல்சபை சற்சங்க விழாவிலே கர்ம வினைகள் பற்றிய ஆற்றல் தனை அத்தகைய வினாவினை எழுப்பி விடைபெற்ற சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி.
ஓம் அகத்தீசாய நம.